எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மார்க்கெட்டோட ட்ரெண்டு ஓப்பனிங்கே டவுனில் தான் இருந்துச்சு. ஏன்னா எக்ஸிட் போல் இருந்த மாதிரி இன்றைக்கி கவுண்டிங் ரிசல்ட் பெருசாக பாசிட்டிவாக பிஜேபிக்கு இல்லை. ஸோ மார்க்கெட் ஓப்பனிங்கே ஒரு டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனதுலேருந்து மார்க்கெட் கண்டினியூஸாக விழ ஆரம்பிச்சிருச்சு. நடுவில் கொஞ்சம் ரிகவரிலாம் கொடுத்துச்சு, அதாவது ட்ரெண்டு மாறுமோ அப்படின்ற மாதிரி. பட் ட்ரெண்ட் எதுவும் பெருசாக பிஜேபி மட்டும் டூ செவன்ட்டி த்ரீக்கு மேலே வந்த மாதிரி தெரியல. ஸோ மார்க்கெட் அப்படியே டவுன் சைடு போக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டில் என்டிஏவை பொறுத்த வரையும் டூ செவன்ட்டி டூக்கு மேலே வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் எந்த ஒரு இதுவும் பெரிய பாசிட்டிவ் மார்க்கெட்டில் இல்லை. ஏன்னா மார்க்கெட்டுக்கு வேண்டியது ஸ்டேபிள் கவர்மெண்ட்டு. இப்போதைக்கு கவர்மெண்ட்டை பொறுத்த வரையும் ஸ்டேபிள் கிடையாது. ஸோ என்டிஏ கவர்மெண்ட்டு தான். ஸோ கூட்டணி ஆட்சி தான். அதனால் மார்க்கெட் வந்து பெருசாக சந்தோஷமாக இல்லை அப்படின்றது தான் தெரியுது. ஸோ மார்க்கெட்டில் என்ன நடக்கக்கூடாதோ அது நடந்துருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டு சினாரியோஸில் பெரிய புல்ரன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பெரிய கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா லைக் கூட்டணி வைக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் வந்து லைக் கை கொடுக்க போகிற ரெண்டு பேர் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆள். ஸோ மெயின் ஆள் வந்து யாருன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அவர்தை கம்பேர் பண்ணும்போது அவருக்கு இவங்கெல்லாம் ரொம்ப ஜூனியர் இவரெலாம். ஸோ அப்படின்னும் போது பெரிய எப்படி எல்லாம் ஒத்து போகும் அப்படின்றது தெரில. இவங்க பாஸ் பண்ணுற பில் எல்லாத்தையும் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்றதெல்லாம் பெருசாக தெரில. ஸோ மார்க்கெட்டுக்கு அதுதான் பெரிய டவுட்டே இன்றைக்கி. ஏன்னா லைக் ஓரளவுக்கு க்ளோஸ் கால் வந்திருந்தால் கூட பரவாயில்ல, டூ ஃபார்ட்டி சம்திங் தான் வந்திருக்கு போல், டூ ஃபிஃப்டி கிட்டே இன்னும் நெருங்கலை. பட் அதனால் கொஞ்சம் கண்டிப்பாக அவங்களோட சப்போர்ட்டு தயவு தேவை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மார்க்கெட்டு இன்னமும் சந்தோஷமாக இல்லை. அதே மாதிரி மார்க்கெட்டு இன்னமும் கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் தான் இருக்குது. இங்கே ஸ்டேடலில் பார்த்தாலே தெரியும், ஆல்மோஸ்ட் நாளைக்கு எக்ஸ்பைரிக்கு ஸ்டேடலில் இன்னும் ஆயிரரூவா இருக்குது. ஸோ எலெக்ஷன் அவுட்கம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்னும் முடியல. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா லைக் ரியல் trading தான் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி trading ஹவர்ஸில் trading தான் முடிஞ்சிருக்குது. இதுக்கு மேலே ஏதாவது கவர் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறதுக்கு எல்லோரும் ஹார்ஸ் trading கூட பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஸ்டில் ப்ரீமியம்ஸ் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் ஓவரில் ஓப்பனிங்கில் லைட்டாக கீழே தான் ஓப்பன் ஆச்சு ஓரளவுக்கு. பட் அதுக்கப்புறம் மார்க்கெட்டு ஸ்பைக் ஆக ஸ்பைக் ஆக ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஓப்பன் ஆன ப்ரீமியமு ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு போயிருச்சு, டபுள் ஆயிருச்சு ப்ரீமியமு. ஸோ இதுக்கு எலெக்ஷனுக்கு ரிசல்ட்டுக்கு முன்னாடி இருந்த ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போலுக்கு முன்னாடி இருந்த ப்ரீமியமே ஒரு ரெண்டாயிரரூவா கிட்ட தான். பட் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி அறநூறுவா அந்த அளவுக்கு ஃபியரு. அதுவும் இல்லாமல் bank Nifty almost lower சர்க்கியூட்டை touch பண்ணிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஜஸ்ட்டு ஒரு பாயிண்ட் ஃபைவ்ல மிஸ் ஆயிருச்சு. நான் இன்றைக்கி லோவர் சர்க்கியூட் ஆகி மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணுருவாங்கன்னு தான் எதிர்பார்த்துருந்தேன். மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணியிருந்தால் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்காட்டியும் ஏதாவது பாசிட்டிவாக மாறிடுச்சுன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும் மார்க்கெட்டு. ஸோ அதெல்லாம் பார்க்காதவங்களுக்குலாம் இன்றைக்கி சரியான ஆப் வச்சுருப்பாங்க. பட் ஸ்டில் இருந்தாலும் ஏதோ அந்த மாதிரி நடக்கலை. வெறும் மிட் கேப் மட்டும்தான் லோவர் சர்க்கியூட் பிடிச்சிது. அதுவும் ரிலீஸ் ஆகி டுவெல் பர்சன்டேஜ் கிட்ட டவுன் போயிட்டு கடைசியில் ஓரளவுக்கு அதுவும் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் அதுவும் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு.
ஸோ இண்டெக்ஸை பொறுத்த வரையும் எல்லாமே ட்ரெண்டு ரொம்ப டவுனாக தான் இருக்குது. ஸோ ஆறு பர்சன்டேஜ் கிட்ட டவுனு. ஸோ மார்க்கெட்டில் இருந்த புலிஷ்னஸ்லாம் காணாமல் போயிடுச்சுன்ற மாதிரி தான் தெரியுது. இப்போதைக்கு திரும்பி மார்க்கெட் எப்போ புலிஷ் ஆகும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரில. பட் நாளைக்கும் வாலட்டிலிட்டி இருக்குது. ஸோ நான் நினச்சது என்னென்னா, இந்த எலெக்ஷன் இதுவெல்லாம் இன்னையோட முடிஞ்சு போயிடும், தொல்லை யாருன்னா ஜெயிச்சிருவானுங்கன்னு பார்த்தா நம்மளுக்குன்னே வந்து சேர்றானுங்கன்ற மாதிரி தான் இருக்குது. எவனா ஒருத்தன் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போங்கடான்னா எவனும் ஜெயிக்காமல் இவனுக்கு அவன் தோண அவனுக்கு இவன் தோணன்ற மாதிரி இருக்குது. ஸோ பார்ப்போம், வேறு வழி கிடையாது. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரையும் இது ரொம்ப ரொம்ப லைக் பேட் நியூஸ் தான். பட் யாருனாவது PUT சைடில் பொசிஷன் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். பட் அதுக்கெல்லாம் எவ்வளோ பேர் கான்ஃபிடென்ட் இருக்கும்னு தெரில. ஏன்னா லைக் டைரக்ஷன் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், லைக் ஏதாவது ஒரு சைடில் பெட்டு கட்டுவாங்க. இப்போ ஸோ அந்த மாதிரி கட்டியிருந்தால் இன்றைக்கி PUT சைடில் கட்டியிருந்தால் அள்ளி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஈவன் NIFTYயை பார்த்தீங்கன்னா கூட சரியான ஸ்பைக்கு, லைக் எட்நூற்றி நாற்பது ரூபால தான் ப்ரீமியமே இருந்துச்சு இது போலுக்கு பின்னாடி, எக்ஸிட் போலுக்கு முன்னாடி. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அதுவும் ஆயிரரூவா கிட்ட டச் பண்ணிருச்சு. ஸோ பார்ப்போம், நாளைக்கும் மார்க்கெட்டு வாலட்டைலிட்டியை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஏதோ மார்க்கெட்டு வச்சிருக்கு, மார்க்கெட்டில் இன்னும் வாலட்டிலிட்டி முடியல. இந்த வாரத்தோடு முடிஞ்சிருச்சுன்னா கூட பரவாயில்ல. திடீர்னு இந்த வாரத்தில் சப்போர்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு நான் சொல்கிறதெல்லாம் நீ செய்ய மாட்ற, எனக்கு வேண்டியதெல்லாம் நீ கொடுக்க மாட்ற அப்படி இப்படின்னு பிரச்சனை வந்து திரும்பி எப்போ இவனுங்க ஆட்சியை கோப்பானுங்களான்னு தெரியாது. இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி நடந்திருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஊரில் இருக்க ஒரு கட்சியே லைக் வாபஸ் வாங்கி ஆட்சியெல்லாம் கவுத்துருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் என்ன வேணால் நடக்கலாம் எப்போனா இனிமேல். ஸோ இனிமேல் ஆப்ஷன் செல்லிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஓவர் நைட்டில் அந்த ஒரு ரிஸ்க் இருக்கும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு. அதே மாதிரி investor லாம் எதிர்பார்க்குற அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் பெருசாக இருக்காது. ஸோ இதுதான் ஆக்சுவலாக உண்மை. ஸோ இப்படி தான் இருக்கும் மார்க்கெட் இதுக்கு மேலே. இதை நீங்கள் இதுதான் பண்ணி ஆகணும். ஸோ இதுலேயும் நம்ம பணம் பண்ணுறதான் ட்ரை பண்ணோம், வேறு வழி கிடையாது. பட் இதுதான் கரண்ட் கண்டிஷன். ஸோ பார்ப்போம், இப்போதைக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது. நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனு. ஸோ பொசிஷன்ஸை பொறுத்த வரையும் பெருசாக இன்றைக்கி ஒன்றும் எடுக்கலை. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா மார்க்கெட்டு ஓப்பன் ஆனோடனேயுமே நான் ஒரு கால் சைடில் ரேஷியோஸ் தான் போட ஆரம்பித்தேன். அதுவும் டெபிட் கொடுத்து தான் போட்டேன். ஸோ மார்க்கெட்டு அல்ட்ரா பேரிஷ்ன்னு தெரிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் கால் சைடில் ஒரு ரெண்டாயிரரூவா டெபிட் கொடுத்து தான் பொசிஷன் போட்டேன். அது பாட்டுன்னு மார்க்கெட் பாட்டுன்னு டவுன் சைடில் தண்ணி மாதிரி கீழே விழுந்துட்டு இருக்குது. நம்மளுக்கு அதை கீழே போய் பிடிக்கிறதுக்கெலாம் எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. ஸோ அதனால் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் ஒரு ஆறு பர்சன்டேஜ் கீழே விழுந்ததுக்கப்புறம் மேக்ஸிமம் பத்து பர்சன்டேஜ் தானே கீழே விழும் எப்படி இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு லாட்டு ட்ரேட் பண்ணேன். அதான் அயன் ஃப்ளை போட்டேன். அதுக்கப்புறமும் நான் போட்டதுக்கப்புறமும் மார்க்கெட்டு இன்னமும் நான் கீழே தான் போவேன் திருன்னு சொல்லிட்டு நான் இருபத்தி ரெண்டாயிரத்தி சம்திங்கில் போட்டேன், இருபத்தி ரெண்டாயிரத்தில் போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னமும் கீழே தான் போவேன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் இருபத்தோராயிரத்துக்கே போயிடுச்சு. ஸோ அந்த அயன் ஃப்ளையும் ஒரு குவான்டிட்டின்றனால அதோட லாஸே மேக்ஸிமம் நாலாயிரரூவா சம் மூணாயிரரூவா சம்திங் நான் கரெக்டாக தெரியல. ஸோ அது கொஞ்சம் லாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அதையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் இன்னும் நல்லா கீழே விழுந்தோடனையும் ஒரே ஒரு Nifty யில் put கேலண்டர் போட்டேன். சரி, மார்க்கெட்டு ஆறரை பர்சன்டேஜோ ஏழு பர்சன்டேஜ் கீழே விழுந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம எதாவது put கேலண்டர் போடுவோம், இன்கேஸ் ரிவர்ஸ் ஆச்சுன்னா காசு வரும், கீழே போச்சுன்னா அதான் லைட்டாக லாஸ் வரும், புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ அது ஒரு பத்து லாட்டு தான் போட்டேன், பெருசாக போடல. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு லாட்டு போட்டேன், மார்க்கெட் இன்னமும் கீழே விழுந்துச்சு, இன்னொரு அஞ்சு லாட்டு போட்டேன். அதுக்கப்புறம் அதை ஒரு ஆறாயிரரூவா ஏழாயிரரூவா லாஸ் புக் பண்ணிட்டேன். ஸோ வேறு ஒன்றும் பெருசாக பண்ணல. நடுவில் ஏதோ ஒரு ஸ்டாக் வாங்கினான்னு நினைக்கிறேன், டாடா மோட்டார்ஸ். இவன் அநியாயத்துக்கு சும்மா கீழே விழுந்துன்னே இருந்தான். ஸோ இவனை கொஞ்ச நேரம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பி செல் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இவன் கீழே ஒரு அஞ்சாயிரரூவா கொடுத்துட்டு போனான், நூற்றம்பது குவான்டிட்டி. யூஸ்வலாக இந்த மாதிரி பழக்கம்லாம் நம்மளுக்கு கிடையாது, ஸ்டாக் வாங்குற பழக்கம்லாம் இந்த மாதிரி இது இல்லை. பட் அவன் ஏதோ எனக்கு டப்புன்னு தோணுச்சு, அவனை வாங்கினா மேலே வந்துடுவான் அப்படின்னு. நான் வாங்கினதுக்கப்புறம் பத்து பர்சன்டேஜ் ரிக்கவர் ஆகிட்டான். ஆளை விட்றா சாமின்னு சொல்லிட்டு அவனை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அவன் ஒரு அஞ்சாயிரரூவா கொடுத்தான். அதுக்கப்புறம் ரேஷியோஸ்லலாம் பெருசாக ஒன்றும் வரல. அப்படி இப்படி ஏன்னா ட்ரேட் பண்ணது ரொம்ப ஃபார் ஓடிஎம், அதுவும் இல்லாமல் ஒரு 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 லாட்டில் அயன் ஃப்ளைலாம் ட்ரேட் பண்ணி டைம் பாஸ் பண்ணியிருந்தேன். ஒரு லாட்டே எனக்கு தெரிஞ்சு எல்லாமே பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா மைனஸ் காமிக்குது. ஐ மீன் நெகட்டிவ் போனாலும் பாசிட்டிவ் போனாலும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸ்டில் ஓகே, ஒரு டீசெண்டான டே தான், ஒன்றும் பெருசாக ப்ராஃபிட்லாம் பண்ணல. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இந்த டாட்டா பவரில் ஒரு அஞ்சாயிரரூவா கழிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பத்தாயிரரூவா வந்துச்சு. ப்ரோக்கரேஜ் ஒரு ரெண்டாயிரரூவா போயிருச்சுன்னா கூட ஆல்மோஸ்ட் ஒரு ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா தான் வந்துச்சு ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா. ஸ்டில் இருந்தாலும் ஒரு டீசெண்டான டே தான். ஏன்னா பெருசாக ரிஸ்க் எடுக்கவும் விரும்பல. ஒரு சைடில் இந்தியா விக்ஸ் ஆல்மோஸ்ட் நாற்பது பர்சன்டேஜுக்கு போயிருச்சு. இன்றைக்கி இந்தியா விக்ஸ் முப்பதுக்கு கிட்டேயே போயிருச்சு. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி முப்பத்தொன்று புள்ளி ஏழு எழுபத்தொன்று போயிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வாலட்டைலிட்டி இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வாலட்டைலிட்டி இந்த வாரத்தில் ஒழியாது. இந்த வாலட்டைலிட்டி இன்னும் தொடங்கிட்டே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு வாலட்டைலிட்டி இன்னமும் பெருசாக இருக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, லைக் இங்கே கரண்ட் வீக்கில் கூட உங்களுக்கு ஸ்டேடல் ப்ரைஸ்லாம் இறங்கிருச்சு, ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்துருச்சு. நெக்ஸ்ட் வீக் பேங்க் நிஃப்டி ஸ்டேடலில் பாருங்கள், அங்கே இறங்கியே இருக்காது. ஸோ அப்படின்னா இன்னும் சம்பவம் பெண்டிங்கில் இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து ஏறினவன் திரும்பி இங்கே வந்திருக்கணும், இந்த இடத்துக்கே வந்திருக்கணும், ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு வந்திருக்கணும். இவன் இன்னும் ரெண்டாயிரத்தி முந்நூறுவாலேயே உட்காந்து நான் வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறான் நெக்ஸ்ட் வீக்கு. ஸோ அதனால் சம்பவம் ஒன்றும் முடியல. லைக் எலெக்ஷன் ரிசல்ட் வந்து மார்க்கெட்டுக்கு இன்னமும் சந்தோஷமாக இல்லை. அதே மாதிரி மார்க்கெட்டு இன்னும் பிரச்சனை இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு ஓப்பனிங்லேயே இன்றைக்கி நைட்டே எல்லாம் பேசி முடிச்சு ஒரு இதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. வரல அப்படின்னா நாளைக்கு மார்க்கெட்டில் திரும்பியும் சம்பவம் இருக்குது, இந்த வாரம் ஃபுல்லாகவே சம்பவம் இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது ஏதாவது. ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.